வணக்கம். நம்ம பச்சை பயிர் ரெசிபி தான் செய்ய போகிறோம். பீன்ஸு, இலசான பீன்ஸ் எடுத்துருக்கோம். சூப்பரான பச்சை பயிர் எடுத்திருக்கோம். இந்த பச்சை பயிர் வந்து க்ளீனாக வறுத்தெல்லாம் வறுத்து ஊற வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் செய்ய போகிறோம். இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. பீன்ஸ் வந்து ரொம்ப இலசான சூப்பராக அருமையாக இருக்கும் இன்றைக்கி. அதே போல் இந்த பச்சை பயிர் வந்து உடைக்காத ஒரு முழு பயிரை எடுத்திருக்கோம். இந்த பயிரை வந்து இந்த பக்கம் வந்து ஸ்டவ் பற்ற வச்சுருக்கோம். இது எல்லாம் க்ளீனாக வறுத்தரலாங்க. வறுத்துட்டு சூப்பரான ஒரு ரெசிபி செய்யலாம். இந்த பச்சை பயிரை நல்லா வறுத்தரலாங்க. இதில் வந்து கல்லெல்லாம் இல்லாமல் நம்ம பொறுக்கியிருக்கோம். கல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம தண்ணியில் அரிக்கக்கூடிய வேலை கூட இருக்காது. ஏன்னு கல் இருந்தால் மெயினாக கல் சுத்தம் இருக்கணும், எப்படி செக் பண்ணிக்கணும். நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா கல் ஒரு டைம் வந்துடும். ஓகேங்களா? அப்புறம் கல்லுக்கு ஒரு பிரச்சனை உருவாகும். சாப்பிடும்போது நம்ம கிட்னியில் கல் போயிடுச்சுன்னா அது ஒரு பிரச்சனை வரும். அதனால் கல்லுகளை வந்து சுத்தம் பண்ணிட்டு க்ளீனாக செய்யுங்க, ரொம்ப நல்லது. நல்லா வறுத்துட்டு இதை அப்படியே கொஞ்சம் ஊற வச்சு பீன்ஸையும் இந்த பச்சை பயிரையும் வேக வச்சு தான் ஒரு பெட்டல் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். கொஞ்சம் ப்ரௌன் கலராக மாறிடுச்சிங்க. இந்த அளவுக்கு நீங்கள் வறுபட்டால் போதும். இதை அப்படியே கேஸ் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே தண்ணியில் போட்டு க்ளீனாக ஊற வச்சிடலாங்க. கலர் மாதிரி சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு தான் போதுமாக இருக்கும். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பச்சை பயிறு தண்ணியில் போட்டு ஊற வச்சாச்சுங்க. நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பீன்ஸ் எல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். பீன்ஸ் வந்து சைடில் உள்ள காம்புகளாக கட் பண்ணிட்டு க்ளீனாக கழுவி வச்சுருக்கோம். இப்போ நம்ம எலசான பீன்ஸ் சூப்பராக அருமையாக இருக்குது. இதை வந்து க்ளீனாக கட் பண்ணிக்கலாம் இப்போ. ஓகேங்களா? கட் பண்ணிவிட்டு சூப்பரான ஒரு ரெசிபி செய்யலாம் இன்றைக்கி. ஓகே, பீன்ஸ் வந்து பாருங்கள், பொடி பொடியாக கட் பண்ணணும். ஒரு சின்ன ஒரு பொடி மாஸ் வந்து செய்ய போகிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ண வருதோ, அதாவது ஒரு 20-30 பீன்ஸ் ஒன்றா சேர்த்து எடுத்துங்க. கட் பண்ணுறதுக்கு வேலை மிச்சமாகும். ஓகேங்களா? பாருங்கள், நான் ஒரு 20 பீன்ஸ் சேர்த்து எடுத்திருக்கேன். பொடியாக கட் பண்ணுறதுக்கும் கரெக்டாக வருது. நம்ம எந்த அளவுக்கு பொடி வேணுமோ அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணிக்கலாம். மெலிசாக கட் பண்ணிங்க. இந்த ரெசிபி வந்து இந்த பச்சை பயிர் போட்டு ரெசிபி செய்கிறதுக்கு அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சாம்பாருக்கு வேறு போடும்போது கொஞ்சம் பெருசாக பண்ணிக்கலாம், கட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப சின்னதாக கட் பண்ணிக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? பாருங்கள், இப்போ நமக்கு நல்லா பொடியாக கட் பண்ணிட்டோம். இதே போல் எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். பச்சை பயிர் வந்து நல்லா வறுத்துட்டு ஊற வச்சுருந்தோம். கொஞ்சம் ஊறி இருக்குது. இப்போ அந்த ஒரு விசில் வேக வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த பீன்ஸையும் அது கூடவே போட்டு வேக வச்சிடலாங்க. ஓகேங்களா? குக்கர் மூடி போட்டுடலாம். ஒரு விசில் வேக வெந்ததுக்கப்புறமா அந்த பீன்ஸையும் வந்து இது கூடவே போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். இப்போது பாருங்கள், பச்சை பயிறு இந்த ஒரு விசில் விட்டு வேக வச்சிடும், வெந்திருக்கு பரவாயில்ல. நம்ம பீன்ஸ் இது கூடவே போட்டு தான் வேக வைக்கிறோம். இன்னும் பச்சை பயிறு நல்லா சூப்பராக வெந்துடும். பீன்ஸு இது கூடவே போட்டு வேக வச்சிடலாம். பாருங்கள், பீன்ஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள், பொடியாக நீங்கள் இன்னும் பொடியாக கட் பண்ணாலும் ஓகே தாங்க. நம்ம க்ளீனாக கட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணிட்டு இதில் போட்டு வேக வச்சிடலாம். வேக வச்ச குக்கர்லேயே வந்து பச்சை பயிர் கூட வந்து பீன்ஸ் கட் பண்ணி போட்டாச்சு. அதாவது உப்பு கம்மியாக போட்டுங்க, பாதி உப்பு. ஓகேங்களா? போட்டாச்சு. இப்போ தண்ணி கூட அதிகமாக தேவையில்லைங்க, கம்மியாக ஊற்றிங்க. ஓகேங்களா? நல்லா ஊற்றியாச்சு. தண்ணி வந்து கம்மியாக ஊற்றிங்க. இப்போ நம்ம வந்து ஒரு பிரட்டல் தான் செய்ய போகிறோம், அதனால தண்ணி வந்து அதிகமாக தேவையில்லை. இப்போ குக்கரை மூடி போட்டு 2 விசில் வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா அப்படியே நம்ம தாளிச்சிட்டா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. ஓகேங்களா?
10.
பாருங்கள், அந்த பீன்ஸ் வந்து 2 விசில் வேக வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ தண்ணி வடிகட்டிடலாம். பீன்ஸு அடுத்து வறுத்த பச்சை பயிறு க்ளீனாக வேக வச்சு எடுத்தாச்சுங்க. லைட்டாக உப்பையும் போட்டிருக்கோம். நம்ம தாளிச்சிடலாம். அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். காஞ்ச மிளகா வந்து காரத்துக்கு தேவையான அளவுக்கு. இது வந்து காரம் அதிகமான காரம் உள்ளதுங்க. மண் மிளகான்னு சொல்லுவாங்க இந்த பேர். காரம் வந்து எப்பயுமே தூக்கலாக தான் இருக்கும். கம்மியாக மிளகாய் போட கொஞ்சம் காரம் அதிகமாக தான் இருக்கும். இதுக்கு தேவையான பொருள் பார்த்துங்க. மிளகாய், கொத்தமல்லி, அடுத்தது சாம்பார் வெங்காயம், தாளிக்கு வந்து ஜீரகம் எடுத்துருக்கோம், கருவேப்பிலை, பூண்டு, நறுக்கிய பூண்டு, இவ்வளோ தாங்க. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கோம். ஓகேங்களா? ஜீரகத்தை போட்டுடலாம். நம்ம பூண்டு போட்டுடலாம். அது கூட நம்ம சாம்பார் வெங்காயம் போட்டுடலாங்க. ரெண்டையும் போட்டு நல்லா ஃபஸ்ட்டில் ஃப்ரை பண்ணிக்கலாம். அதில் வந்து பீன்ஸ்லேயும் உப்பு வந்து பாதி அளவு உப்பு போட்டு நல்லா வேக வச்சுருக்கோம். இது கொஞ்சமாக உப்பு போட்டு சேர்த்துக்கலாம், அதிகமாக தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது அப்படி நல்லா ஃப்ரை ஆகட்டும். நம்ம காரம் தேவையான அளவில் காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாங்க. காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து அப்படின்னா கொத்தமல்லி கருவேப்பிலை போட வேண்டியது பாக்கி இருக்குது. நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது கூடவே கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்த்தாச்சுங்க. இதையும் சேர்த்து அப்படியே நல்லா ஒரு பேட்டு பாட்டிங்க. இப்போ நமக்கு இது எல்லாமே ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம வேக வச்ச பீன்ஸு பச்சை பயிர் எடுத்து இதில் போட்டு நல்லா க்ளீனாக கலந்துட்டா சூப்பரான ஹெல்த்தியான வறுத்த பச்சை பயிறு பீன்ஸு ரெடி. அப்புறம் இதையும் எடுத்து போட்டாச்சுங்க. இப்போ நல்லா கலந்துங்க. கலந்துட்டு இந்த உப்பு காரம் செக் பண்ணிங்க. உப்பு காரம் போதும் அப்படின்னா நீங்கள் அப்படியே இறக்கிடலாம். இல்லை கூட குறைந்தா சேர்க்க வேண்டியதை சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? நீங்களும் இதே போல் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த பச்சை பயிறு வேக வச்சது, பீன்ஸ் வேக வச்ச தண்ணி வந்து வச்சுருக்கோம். அது சாம்பார் ஊற்ற போகிறோம். அதை நம்ம வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. அது நம்ம சாம்பாருக்கு சேர்த்துக்க போகிறோம். ஓகேங்களா?
அப்படியே ஒரு 5 நிமிஷம் ஃப்ரை ஆகிடுங்க போதும். உப்பு காரம் செக் பண்ணிட்டு அப்படியே அரைக்கலாங்க. வேறு ஒன்றுமே சேர்க்கணும் அவசியம் இருக்காது. நீங்கள் கூட இதே போல் ஒரு முறை ட்ரை செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்து கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் தாங்க இருக்குது. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இப்போ நம்ம உப்பு காரம் செக் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். சாப்பிட்டு பார்த்துடலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கோம். காரம் போதுமானது. டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. ஓகே காய்ஸ், நீங்களும் பச்சை பயிறு இருந்தால் பீன்ஸ் இருந்தால் எலசான பீன்ஸாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். போட்டு இதே போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்து கண்டிப்பாக கமெண்டில் எப்படி மறக்காமல் சொல்லுங்கள். டேஸ்ட்டு சூப்பராக அருமையாக இருக்குது. ஓகே காய்ஸ், மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு ஒருவருக்கு ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் பார்க்க சொல்லுங்கள். ஓகேங்களா? Okay guys.